பிரதமரே பேசுகிறார், உள்துறை அமைச்சரே பேசுகிறார், உதயநிதியை கண்டிக்க சொல்லி பேசுகிறார் என்றெல்லாம் இப்போது இது அரசியலாக்கப்படுகிறது. நூறு விழுக்காடு இது வாக்கு வங்கி அரசியலுக்கான வேலை திட்டம், இந்துக்களை ஏமாற்றுவதற்கான வேலை திட்டம். இப்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவர்கள் இந்துக்கள் தானே தவிர பிறர் அல்ல. பெரும்பான்மை இந்து சமூகத்தை சார்ந்த மக்கள்தான் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனாதன தர்மம் குறித்த உரையாடல் என்பது, எதிரும் புதிருமான உரையாடல் என்பது காலம் காலமாக நிகழ்ந்து வருகிறது. இது பற்றி புரட்சியாளர் அம்பேத்கர் தம் இறுதி மூச்சு வரையில் பேசியிருக்கிறார். தந்தை பெரியார் தன் கடைசி மூச்சு வரையில் பேசியிருக்கிறார். சனாதனத்தை தோலுரித்திருக்கிறார்கள். தாத்தாவுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கிறது. கலைஞரும் பேசியிருக்கிறார். கலைஞரின் பேரப்பிள்ளை பேசுகிறார். பெரியார் பேசினார், அண்ணா பேசினார், கலைஞர் பேசினார், தளபதி ஸ்டாலின் பேசினார், இன்றைக்கு Udhayanidhi யும் பேசுகிறார். இவர்கள் கொள்கை வாரிசுகள் என்பதற்கு இது ஒரு சான்று.